அவர் நாமம், அவருடைய பெயர் அதிசயமானவர் என்பது. அவருடைய பிறப்பு ஒரு அதிசயம், அவருடைய ஊழியங்கள் அதிசயம், அவர் செய்த அற்புதங்கள் எல்லாம் அதிசயம், அவருடைய பேச்சு அதிசயம். இவர் பேசினதை போல ஒருவரும் பேசி நான் கேட்டதில்லை என்று அவரை கைது செய்ய போன போர் வீரர்கள் சொல்லிவிட்டு திரும்பி வந்து விட்டார்கள். அவர் செய்த அதிசயங்கள் மரித்தோரை உயிரோடு எழுப்பினது, பிறவி சப்பானிகளை நடக்க வைத்தது, குருடர்களுக்கு பார்வை அளித்தது, அதிசயங்கள். அவருடைய பேச்சு அவரை போல யாரும் பேசினது இல்லை. பரிசுத்தத்தை குறித்து, அன்பை குறித்து, தாழ்மையை குறித்து, தியாகத்தை குறித்து அவரை போல யாரும் பேசினதும் இல்லை, வாழ்ந்து காண்பித்ததும் இல்லை. அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்ட அதிசயமான ஒரு ஆண்டவர் தான் இயேசு கிறிஸ்து. அந்த அதிசயமானவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன தெரியுமா? மீகா 7:15 வசனத்துல, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், நான் அதிசயமான தேவன் அல்லவா, அதனால உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகிறாரு. நீங்க இந்த வருஷம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்கல்ல, இப்ப நடந்துருமா இப்ப நடந்துருமான்னு எதிர்பார்த்து கொண்டே வந்தீங்க, ஒண்ணும் நடக்கலைன்னு கலங்குறீங்கல்ல. இந்த மாதத்துல உங்களுக்கு அதிசயம் நடக்க போகிறது. உங்க தனிப்பட்ட காரியத்துல, ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்ப காரியத்துல, பிசினஸ் காரியத்துல, உங்க வேலையில, பிள்ளைகள் காரியத்துல, ஊழியத்துல அதிசயம் நடக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற அதிசயத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். என்றால் அவர் அதிசயமான தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன். இன்றைக்கு அந்த அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில ஆரம்பிக்க போகிறாரு. உங்களுக்கு என்ன அதிசயம் நடக்கணும்? ஒரு அதிசயம் நடந்தா தாங்க உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறீங்கல்ல, இதெல்லாம் நடக்கிற விஷயமே இல்லை. ஒரு அதிசயம் நடந்தாதான், ஒரு அற்புதம் நடந்தாதான் உண்டுன்னு நினைக்கிறீங்களே, அந்த காரியத்துல ஆண்டவர் அதிசயம் செய்ய போகிறார். உங்களுக்கு ஆண்டவர் செய்ய போகிறார். விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களுக்கு அதிசயம் செய்ய ஆவலோடு காத்திருக்கிறார்.